ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு கூட நாம் இன்றைக்கு பன்னெண்டாவது நாட்களுக்குள்ள வந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், நிச்சயமாய் கேட்கலாம். நிறைய வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். இந்த சுகத்தை பற்றின காரியங்கள் ரொம்ப முக்கியம் பாருங்க. சுகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் சம்பாதித்த ஒரு சொத்து. எத்தனை பேர் சொல்றீங்க உங்க சொத்து சொல்லாம வாயை திறந்து என் சொத்து சுகம். பாருங்க, தேவன் கல்வாரி சிலுவையில நமக்காக என்னவா இந்த சுகத்தை சம்பாதித்து கொடுத்திருக்காராமா. எதை வச்சு சம்பாதிச்சாருன்னா அவருடைய ஜீவனை கொடுத்து, அவருடைய சரீரத்தை கொடுத்து சம்பாதித்திருக்கார் தேவன். தேவன் வந்து என்னவா தெய்வீக சுகத்தை இன்றைக்கு நம்ம என்ன பண்றோம், அலட்சியம் பண்றோம். அது எப்படி, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதாக்கும். எப்படி தேவ தெய்வீக சுகம் இருக்குதாக்கும், தெய்வீக சுகம்லாம் இல்லையாக்கும், அதெல்லாம் வந்து அப்பயே போயிடுச்சாக்கும், அதெல்லாம் கிடையாது. தெய்வீக சுகம் ஒரு மனுஷனுக்கு இல்லைன்றாங்க பாருங்க. அது எப்படி ஒரு வியாதி வந்துருச்சுன்னா மீண்டும் மீண்டும் அந்த வியாதி வராதுன்னு எப்படி உங்களால சொல்ல முடியுது? அது மட்டும் இல்லாம எப்படி நோயே இல்லாம எப்படி வாழ முடியுது பாருங்க. தேவன் சம்பாதித்து வைத்த அந்த தெய்வீக சுகம் அவங்க கண்ணுக்கு தெரியல பாருங்க. அந்த சொத்து அவங்க கண்ணுக்கு தெரியாதனால தான் என்ன பண்றாங்க, உம் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த சொத்து தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், சொல்லுவோம், அடிச்சு அடிச்சு சொல்லுவோம். யாராச்சும் ப்ரூஃப் எடுத்துட்டு வந்து காட்டினா கூட என்ன சொல்லுவோம், ஃபேக்கான டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து காட்டினா கூட இல்ல இல்ல ஏற்கனவே எங்களுக்கு சொத்து இருக்குது, ஏற்கனவே இந்த சொத்துக்கு நாங்க சொந்தக்காரர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதே போலதாங்க பிசாசனும் சில சமயங்கள்ல பலவீனத்தை எடுத்துட்டு வருவோம், வியாதிகளை எடுத்துட்டு வருவாங்க பாருங்க. ஆஹ் இல்ல இல்ல சொல்லணும், எனக்கு தெரியும்பா, நான் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன்னு எனக்கு தெரியும், நீ என்ன எடுத்துட்டு வந்தா அதெல்லாம் ஒன்னும் ஆக போறது இல்லை எனக்கு, நான் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன், நான் நோயே இல்லாம தான் வாழ போறேன். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் அவன் நோய் எடுத்துட்டு வந்து காட்டுறான், அப்பயும் எப்படி அந்த நோய் அனு எப்படி அந்த நோயும் வருது பாருங்க, வராது. ஆக்சுவலா நல்லா புரிஞ்சுங்க ஒரு காரியத்தை. தேவன் அதை என்ன பண்றாராம், ஏற்கனவே அழித்துட்டாரு. அப்புறம் ஏன் பிரதர் அந்த நோய் வருதுன்னா பாருங்க, ரெண்டு காரியத்துக்காக அந்த நோய்கள் வருகின்றது. ஒண்ணு என்ன, நம்முடைய வார்த்தை ஜாக்கிரதையா பயன்படுத்த மாட்டோம். ஒண்ணு என்ன, நம்ம வாயின் வார்த்தைகள் நம்ம ஜாக்கிரதையா பயன்படுத்துறதுனால என்னது, நோய்க்கு நம்மளே வந்து என்ன பண்றோம், இன்விடேஷன் கொடுக்குறோம் பாருங்க. உம் பாருங்க, அதான் பைபிள் சொல்லுது பாருங்க, என்ன, எல்லா காவலோடும் உன்னுடைய இருதயத்தை காத்துக்கொள், என்னவா அது நெஞ்சு ஜீவ ஊற்று புறப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஒண்ணு. ரெண்டாவது என்னவா, நம்முடைய வாய்க்கு வந்து தேவன் என்ன பண்ணுமா, ஒரு காவல் வைக்கும் என்று சொல்லப்படுகிறது. எத்தனை பேர் சொல்றீங்க, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கு. அப்ப பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க என்னன்னா, வீட்டுல எப்படி சொல்லுவாங்கன்னா, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு அது இருக்கு, இது இருக்கு, இந்த வியாதி இருக்கு, இந்த வியாதி. பாருங்க, பசங்களை கூட திட்டும் போது கூட எப்படி சொல்லுவாங்கன்னா, இவெல்லாம் எங்க உருப்பட போறான் உருப்பட போறான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, கணவர் மாதிரி சொல்லுவார், பாத்தியா அதான் நான் அன்னைக்கே சொன்னேன் உருப்படல பாரு அப்படின்னு. ஏன்னா இவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, என்ன வாசலை திறந்து விட்டாச்சு பாருங்க. அப்போ ஒரு காரணம் என்ன, வியாதி இந்த விதத்துல வருகிறது. ஆனாலும் பாருங்க நமக்குள்ள வராது, நான் அதை விசுவாசிக்கிறேன். என்ன நீங்க சொல்லணும், அவன் எடுத்துட்டு வந்து பல ஃபேக் டாக்குமெண்ட்லாம் காட்டுவான் பாருங்க. உன் இதோ பாரு, இதோ பாரு, உன் கண்ணு வலிக்குது பாரு, இதோ பாரு, உன் தலை வலிக்குது பாரு. இல்ல இல்ல இல்ல, நீ சொல்லணும், நான் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன், ஏற்கனவே எனக்கு வந்து தேவன் சிலுவையில சம்பாரிச்சு கொடுத்துட்டாரு சுகத்தை, நான் பெற்றுக்கொண்டு விட்டேன். எத்தனை பேர் சொல்றீங்க பிரதர், என்ன பிரதர் இது ஏதோ நம்ம அந்த ரியாலிட்டியை உடைக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஆக்சுவலா நல்லா புரிஞ்சுக்கணும், ஆஹ் நம்ம ரியாலிட்டியை பேச சொல்ல வரல பாருங்க. ரியாலிட்டியை வந்து நம்மளுக்கு தெரியுது, ரியாலிட்டின்னு தெரியுது, ஆனா அந்த ரியாலிட்டியை பேசாதீங்க. தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு பேசுங்க, ரொம்ப முக்கியம். என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாங்க, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு பேசுங்க. என்னுடைய உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று பைபிள் சொல்லுது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுங்க, என்ன அவன் ஃபேக் டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து காட்டினானா கூட அவன் பாருங்க, நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஒத்துக்கவே கூடாது. இல்ல இல்ல நான் ஒத்துக்கவே மாட்டேன் சொல்லணும். எங்க அப்பா எனக்கு சிலுவையில சம்பாதித்து கொடுத்திருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நம்முடைய பரலோக தகப்பன் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி, என்ன இந்த சொந்த குமாரனை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில என்ன ரத்தம் சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னுடைய சரீரத்துல அவ்வளவு காயங்கள் பட்டு சம்பாரிச்சு கொடுத்திருக்காருன்னா நம்ம எப்படி சொல்ல முடியாது, என் சொத்து இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? யார் எத்தனை பேர் ஃபேக் டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து காட்டினாலும் என்ன சொல்லக்கூடாது, நீங்க சொல்லவே கூடாது, என்ன வாயை திறக்கவே கூடாது. நீ என்ன வேணா பண்ணு, எனக்கு தெய்வீக சுகம், நான் தெய்வீக சுகத்தை ஏற்கனவே பெற்றிருக்கேன். கே நிறைய எண்ணங்கள் எடுத்துட்டு வருவான் பாருங்க பிசாசன். என்ன உம் எண்ணங்கள் எப்படி எடுத்துட்டு வருவான், சந்தேகத்தின் எண்ணங்கள் நிறைய எடுத்துட்டு வருவான் பாருங்க. என்ன இதோ பாரு, உனக்கு இது பாரு, நீ சொல்ற தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன்ற, ஆனா பாரு இப்ப கூட பாரு மூக்கு வலிக்குது உனக்கு, காது வலிக்குது, தலை வலிக்குது, என்ன இது? ஆஹ் இல்ல இல்ல நீங்க சொல்லலாம், நீ என்ன வேணா எடுத்துட்டு வா, நீ என்ன வேணா சொல், நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன். எத்தனை பேர் சொல்றீங்க வாய் திறந்து? அதான் பாருங்க, ஒரு ஃபேமஸான ஒருத்தர் இப்படியாய் சொன்னாரு, என்ன சாத்தானு சாத்தான் என்னும் ஒரு ஃபேமஸான ஒரு ஒரு போதகர், அவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுநூறுல பிறந்திருக்காரு. அவர் பேர் வந்து மறந்துருச்சு பாருங்க, அலெக்சாண்டர் சம்திங் வரும். அவர் சொல்றாரு இப்படியா, என்ன சாத்தானுடைய என்னவா சாத்தான் என்னும் தகப்பனுக்கும் பாவம் என்னும் தாய்க்கும் பிறந்ததான் வியாதி அப்படின்னாரு. பாருங்க, அந்த காலத்துல எவ்வளவு அழகா கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. தேவனுடைய வார்த்தை எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில பிரஸ்தாபப்படுத்திருக்கு பாருங்க. என்ன, சாத்தான் என்னும் தகப்பனுக்கும் பாவம் என்னும் தாய்க்கும் பிறந்ததான் என்னவா வியாதி என்று சொல்லப்படுது. உண்மைங்க, அதான் உண்மை. பாருங்க, அப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம வாழ்க்கையில. உம் இடமே கொடுக்க கூடாது. ஓகே, நம்ம இப்ப கொஞ்சம் உள்ள போவோம். என்னன்னா, இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கோம் தேவன் வந்து சுகத்தை எவ்வளவு முக்கிய முக்கியப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம் பாருங்க. அதுல பல காரியங்கள் பார்த்தோம், பல காரியங்களை பார்த்தோம். என்ன, இயேசு கிறிஸ்து சரீரத்துல காயம் ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டது, ஏன் அது ஏன் சுகத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் படுத்துறாருன்னா பாரு, அவருடைய அவருடைய சரீரத்துல காயத்தையே ஏற்படுத்தினார். சுகம் நமக்கு உண்டு, தெய்வீக சுகம் இருக்குது, அது ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் சொல்லி அவர் அதுக்காக என்ன பண்றாரு, அவர் சரீரத்துல காயத்தை ஏற்படுத்தி காட்டுறாரு பாருங்க. ஆமா பாரு இருக்கு அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம என்னவா, அவருடைய சித்தம் அது விருப்பம் அப்படின்னு பார்த்தோம். அது இல்லாம எல்லா விதமான நோய்களையும் குணமாக்குறார் சொல்லி ப்ரூஃப் பண்றாரு. என்ன காண்பிக்கிறார், பா தெய்வீக சுகம் ரொம்ப முக்கியப்பா அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம் என்ன, தேவனுடைய நாமம் ஏ என்னவா, அவருடைய நாமத்தையே இப்படி கூப்பிட சொல்லிட்டாரு. என்ன, யெகோவா ராஃபான்னு என்ன கூப்பிடுங்க, ஏன்னா தெய்வீக சுகம், சுகத்துக்கு சுகத்தை நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்முடைய சரீரத்தை தேவன் சிருஷ்டித்த விதத்தை காணும் போது தேவன் நம்மளை எந்த அளவுக்கு அந்த சுகத்தை முக்கியப்படுத்துகிறார் என்று பார்க்க முடியும். பாருங்க, நம்முடைய சரீரம் ஒரு விசேஷமான ஒரு தேவன் படைச்சதுலயே பாருங்க, இந்த பூமியிலேயே தேவன் படைச்சதே ஒரு பிரம்மாண்டமான, சில பேர் சொல்றாங்கல்ல, பிரம்மாண்டமா இருக்கு இந்த இயற்கையை பார்க்கும்போது, இந்த இயற்கை சூழலை பார்க்கும்போது உண்மைதான் பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா பாருங்க, அது எல்லாவற்றையும் காட்டிலும் நம்முடைய சரீரத்தை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? சரீரத்துல ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கு பாருங்க. சமீபத்துல ஒரு ஒரு என்னுடைய கொலீக் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார் பாருங்க, இத்தனை நாள்லாம் எனக்கு தெரியாது பாருங்க. என்னன்னா, நான் அவர்கிட்ட இந்த கரண்ட் பத்தி பேசிட்டு இருந்தோம், இந்த டிசி கரண்ட் எப்படி ஒர்க் பண்ணுது, ஏசி கரண்ட் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி சும்மா அவர் சொல்லி கொடுத்துருந்தாரு பாருங்க. அந்த டைம்ல தான் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டேன். என்ன சொல்றாரு, நம்முடைய ஆட்டு வந்து பம்ப் ஆகுறதுக்கு ஒரு கரண்ட் சப்ளை போகணுமா பாருங்க, இத்தனை கரண்ட் சப்ளை போகணுமா, என்ன ஒரு இத்தனை வோல்டேஜ் வந்து போகணுமா ஆட்டுக்கு வந்து கரண்ட், ஆட்டு வந்து பம்ப் ஆகுறதுக்கு, அந்த பம்ப் ஆகுறதுக்கு பாருங்க சொல்றாங்கல்ல, ஒரு அறுபது செகண்ட்ல எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு தடவை துடிக்குதாமா பாருங்க. அது வந்து பம்ப் ஆகுறதுக்கு என்னவா ஒரு கரண்ட் வந்து போகணுமா பாருங்க ஆட்டுக்கு. அந்த கரண்ட் வந்து மூளை தான் அனுப்புதாமா அந்த கரண்ட்டை. ஏன்னா மூளையில தான் என்ன நியூ நியூரான்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து ஃபுல்லா வந்து என்ன எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுமா பாருங்க. நீங்களா ஆச்சரியமா இருக்கும், என்ன என்ன இது சரீரத்தை எப்படி, ஆமா எந்த அளவுக்கு தேவன் சரீரத்தை சூப்பரா கிரியேட் பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த இந்த ஆட்டு நல்லா பன் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா அதுக்கேத்த ஒரு சில வோல்டேஜ் போகணுமா, சில கரண்ட் போனாதான் என்னவா ஆட்டு வந்து ஃபங்க்ஷன் ஆகுமா பாருங்க. அப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, அவர்கிட்ட சும்மா பேசிட்டு இருக்கும்போது அதான் சொன்னாரு, ஏன் சில பேர் ஏன் கரண்ட் அடிச்சு சில பேர் ஏன் குழந்தைங்களா சாகுறாங்கன்னா, அந்த வோல்டேஜ் வந்து அதிகமா போறதுனால ஃபர்ஸ்ட் ஆட்டு தான் வெடிக்குமா. கரண்ட் அடிக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதான், ஃபர்ஸ்ட் அந்த கரண்ட் தொடும்போது என்ன ஆகுதான், அந்த ஆட்டு தான் வெடிக்குதாமா பாருங்க. ஏன்னா ஆட்டுக்கு ரொம்ப ஓவர் லோடு போயிடுச்சுன்னா வெடிச்சிருமா பாருங்க. அந்த கரண்ட் ஓவர் லோடு கொடுத்துட்டா பாருங்க என்ன அது, சில நம்ம ஊர்லயே பாருங்க, இந்த மோட்டர் என்ன மோட்டர் சொல்லுவாங்களே, இது ஃபைவ் வோல்ட் மோட்டர் தான் அப்படின்னா அதுக்கு அந்த ஃபைவ் வோல்ட்டுக்கான அந்த கரண்ட் தான் கரண்ட் சப்ளை தான் கொடுக்கணும் பாருங்க. அதை மீறி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா பஸ்பமாயிடும் பாருங்க, மோட்டரே வெடிச்சிடும் பாருங்க. நம்ம ஊர்ல கூட ஐ நம்ம வீட்டுல கூட பாருங்க நிறைய ஹை வோல்டேஜ்னால டிவி டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் ரிப்பேர் ஆகுதுல்ல, அதே கான்செப்ட் தான் பாருங்க.
இந்த அந்த கான்செப்ட் வந்து இங்க எங்க இருந்து வந்தது? நம்முடைய சரீரத்துல இருந்து தான் தேவன் பாருங்க நம்முடைய இந்த அறிவியல் அஞ்சின அறிஞர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அப்போ ஹை வோல்டேஜ் போறதுனால என்ன ஆகுது? நம்முடைய சரீரத்துல ஹார்ட் வந்து அதனால தொடுறதுனால என்ன ஆகுது? ஹார்ட் வந்து வெடிச்சிருது பாருங்க. அதான் பாருங்க, ட்ரெயின்ல எல்லாம் போகும்போதெல்லாம் பாருங்க சொல்றாங்க, நான் எந்த அளவுக்கு சரியா பார்க்கல, மினிமம் வந்து ஃபைவ் டு த்ரீ வோல்டேஜ் எந்த அளவுக்கு எனக்கு நான் சரியா பார்க்கல, நாளை தினம் நான் பார்த்து சொல்றேன் எவ்வளவு ஹார்ட்டுக்கு அந்த வோல்டேஜ் போகுதுன்னு. அவ்வளவுதான் இருக்குமா பாருங்க. மினிமமே மினிமம் த்ரீ டூ அந்த மாதிரி தான் இருக்குமா பாருங்க வோல்டேஜ். அந்த வோல்டேஜ் போகணுமா பாருங்க, அப்பதான் ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதனாலதான் பாருங்க இந்த கரண்ட் கரண்ட்ல அடிப்படுறவங்க எல்லாம் வந்து ஹை வோல்டேஜ் கரண்ட்ல கையை வச்சுட்டாங்கன்னா ஹார்ட் வெடிச்சதுனாலதான் இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது பாருங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா மனுஷனுடைய சரீரத்தை பாருங்க. நான் சொல்ற ஒரு சின்ன பாட்டு, அதுவும் ஹார்ட்டுடைய ஒரு சின்ன ஃபங்க்ஷன். இன்னும் ஹார்ட்டுக்குள்ள நிறைய இருக்கு, நிறைய நாலு அறைகள் இருக்குன்னு சொல்லப்படுது, நிறைய இருக்கு. அதெல்லாம் அதுக்குள்ள வந்து நம்ம போக வேண்டாம், ரொம்ப இன்டெப்தா இருக்கும் அது பாருங்க. அப்ப விஷயம் என்னங்க, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம பாக்குறோம் நயகரா வீல்ஸ், நயகராவுடைய அந்த ஃபால்ஸ் பாக்குறோம். அது மட்டும் இல்லாம மவுண்டெயின்ஸ் பாக்குறோம், இமயமலை, எவரெஸ்ட், அண்டர் சி எல்லாம் பாக்குறோம். இதெல்லாம் பார்த்து கூட சங்கீத சங்கீதக்காரன் பாருங்க, சங்கீதம் சங்கீதத்துல சொல்ல போறாரு. சங்கீதத்துல எப்படியா சொல்றாரு, என்னது, மனுஷனை நினைக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம். சங்கீதக்காரனுக்கு தெரியல ஆக்சுவலா என்ன அவன் எம்மாத்திரம் அப்படின்னு நினைக்கிறாங்க சங்கீதக்காரன். இல்ல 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 ஆக்சுவலா அதே சங்கீதக்காரங்களுக்கு தான் தேவன் வெளிப்படுத்துறாரு. என்ன, தாயின் வயிற்று எப்படி எல்லாம் உருவாக்குறாரு தேவன் பாருங்க. அப்ப விஷயம் நமக்கு நல்லா விளங்குது இன்றைக்கு. என்ன, தேவன் நம்ம பயங்கரமா உருவாக்கி இருக்காருங்க, சும்மா கிடையாது. நம்ம சரீரத்தை ரொம்ப சூப்பரா கிரியேட் பண்ணிருக்காரு. ஏன் இவ்வளவு சூப்பரா கிரியேட் பண்ணும் பிரதர்? சுகமா வாழணுங்க, தெய்வீக சுகமா வாழணும். பாருங்க என்ன மாதிரி கிரியேஷன் நம்ம, நீங்களும் நானும். இப்போ நம்ம சரீரத்தை தேவன் டிசைன் பண்றதே பாருங்க. இன்னும் இன்று ஒரு சில கார சில சில ஒரு நாட்கள் நம்ம சரீரத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அதுல இன்றைக்கு இன்றைக்கு ஒரு சப்ஜெக்டை நம்ம பார்த்து நம்ம தொடங்குவோம். நம்ம இந்த சரீரத்தை நம்ம பார்க்கும் போதே, இந்த சரீ சரீரத்தை தேவன் சிருஷ்டித்த விதத்தை நம்ம பார்க்கும் போது என்ன என்ன காண்பிக்கப்படுதுன்னா, தேவன் தெய்வீக சுகத்தை எந்த அளவுக்கு முக்கிய முக்கியத்துவப்படுத்துகிறான் என்று நம்ம அறிஞ்சு கொள்வோம் பாருங்க. முதலாவது காரியம் என்னன்னா, மனுஷனை தேவன் சரீரத்தை, மனுஷனுடைய சரீரத்தை தேவன் எப்படி சிருஷ்டிக்கிறார், சிருஷ்டிக்க முதல்ல மனுஷனை எப்படி சிருஷ்டிக்கிறார் தேவன்? பைபிள் சொல்லுது என்ன, ஆஹ் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்துல என்ன, அவனை தே அவனை தேவன் எப்படி சிருஷ்டிக்கிறாரு படிக்கிற பாருங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படி மனுஷனை சிருஷ்டிப்போமாக. என்னவா, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்கும். தேவன் எப்படி மனுஷனை உருவாக்குறாரு? அவருடைய சாயல், அவருடைய ரூபம். ஓகே, நல்லா விளங்குது. தேவன் எந்த சாயல், தேவன் எந்த ரூபம்? சிம்பிளா பைபிள்ல சொல்லுது, அவர் ஆவியா இருக்கிறார் என்று சொல்லப்படுது. ஆவியான தேவனுக்கு என்ன இல்லை, ரூபம் ஒன்றும் இல்லை என்று சொல்லப்படுது. உண்மைதானங்க? ஆவியான தேவனுக்கு என்ன இல்லைங்க, ரூபம் ஒன்றும் இல்லை என்று சொல்லப்படுது. அப்போ எப்படி பிரதர் மனுஷனுக்கு சரீரம் எப்படி வந்தது? அப்ப தேவனுக்கு சரீரம் இருக்கா? நல்லா புரிஞ்சுக்கணும்.
மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு சரீரம் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம தேவன் பாருங்க, நம்ம வணங்குற தேவன், நீங்களும் நானும் வணங்குற தேவன் கொஞ்சம் டிஃப்ரெண்டான தேவன். அவர் என்ன, அவர் கடவுளா இருக்காரு, அவர் மனுஷனா இருக்காரு. நீங்க என்ன பிரதர் ஒண்ணுமே புரியலையே. அப்படிதான் நம்ம வணங்குற தேவன் அப்படிதான். அவர் என்ன கடவுளா இருக்கிறார், அவர் மனிதனா இருக்கிறார். நீங்க கேட்கலாம், அது எப்படி பிரதர் இருக்க முடியும்? அப்படிதான் நம்முடைய தேவன் அப்படிதான். பாருங்க, நம்முடைய தேவன் அப்படிதான். எத்தனை பேருக்கு விளங்குது? நம்ம பெரிய மனுஷங்க தான். ஆனா நம்ம தேவன் என்ன, அவர் கடவுளா இருக்காரு, மனுஷனா இருக்காரு. நீங்க அது அது எப்படி பிரதர்? அது அவரு அப்படிதாங்க. நம்ம தேவனுடைய ஸ்பெஷாலிட்டி அது. எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? அப்பேற்பட்ட தேவனை நம்ம ஆராதிக்கிறோம் பாருங்க. அப்ப மனுஷனை தேவன் எப்படி சிருஷ்டிக்கிறாராமா, அவருடைய சாயல்ல தான் படைக்கிறாரு. ஆனா அவருடைய சாயல்ல வந்து ஆவியை படைச்சிட்டாரு. ஏன்னா தேவன் ஆவியா இருக்காரு. ஆவியை ஆவியான மனுஷனை படைச்சிட்டாரு. இந்த ஆவியான மனுஷனுக்கு தேவன் ஒரு வடிவமைப்பை தராரு பாருங்க. அதுதான் என்ன சரீரம். எத்தனை பேருக்கு சொல்றீங்க, எத்தனை பேருக்கு விளங்குது? ஆவியான சரி ஆவியான இந்த மனுஷனுக்கு தேவன் ஒரு வடிவமைப்பு தராரு பாத்தீங்களா, அதுதான் சரீரம் பாருங்க. அந்த சரீரத்துடைய வடிவமைப்பு எப்படி கொடுக்குறாருமா, மண்ணுனால கொடுக்குறாரு. எல்லாம் சொல்லுவோம், மண்ணுனால கொடுக்குறாரு. யோசிச்சு பாருங்க, மண்ணுனால நம்முடைய சரீரத்தை கொடுக்குறாரு. இந்த இந்த சரீரத்தை மண்ணுனால டிசைன் பண்ணிட்டு இந்த சரீரத்தை ஃபங்க்ஷன் ஆகணும். இந்த சரீரம் பாருங்க, இந்த கை காலு கை காலு இந்த பாருங்க, இந்த கை கால்லாம் ஃபங்க்ஷன் ஆகணும். இப்ப நான் பேசுறதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகணும். அதுக்கு ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு என்ன வேணும்னா தேவனுடைய ஜீவ சுவாசம் வேணும் பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? இது வந்து ஒரு ட்ரெஸ் மாதிரி பாருங்க. இந்த சரீரம் நமக்கு ட்ரெஸ்ஸ மாதிரி போட்டாரு. இந்த ட்ரெஸ்ஸை போட்டாரு பாருங்க. ஏற்கனவே மனுஷனை ஆவியா ஆவியாக மனுஷனை கிரியேட் பண்ணிட்டாரு. அவனுக்கு ஆவி ஆத்மான்னு கிரியேட் பண்ணிட்டாரு. இப்போ அவனுக்கு அந்த வடிவமைப்பை கொடுக்கணும். அந்த ஆவி ஆத்மாவுக்கு ஒரு வடிவமைப்பை கொடுக்கணும். அதுக்காக என்ன பண்றாரு, இந்த ட்ரெஸ் பாருங்க, இந்த சரீரம் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை மாதிரி போடுறாரு பாருங்க. ஒரு ட்ரெஸ்ஸை மாதிரி போட்டாரு பாருங்க. போட்டு அந்த சரீரத்துக்கு இப்ப ஃபங்க்ஷன் கொடுக்கணும். அதுக்குதான் தேவன் என்ன பண்றாரோ, ஜீவ சுவாசத்தை கொடுக்குறாரு. எத்தனை பேருக்கு விளங்குது? ஜீவ சுவாசத்தை கொடுக்கறதுனாலதான் என்ன ஆகுறா, மனுஷன் ஜீவாத்மாவான. ஜீவாத்மானா என்ன, இந்த சரீரமும் இந்த ஆத்மா ஆவியெல்லாம் ஒன்னா ஆகுது பாருங்க, ஒன்னா கனெக்ட் ஆகுது பாருங்க. எத்தனை பேர் விளங்குது? கொஞ்சம் விளங்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த சரீரம் ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு என்ன, சரீரத்தை எப்படி தேவன் சிருஷ்டிக்கிறாருன்னா ஜீவ சுவாசத்தை, அவருடைய சுவாசத்தை கொடுக்குறாரு பாருங்க. இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, ஏ இன்றைக்கு கடவுளே நம்பாதவங்க, இயேசுவே நம்பாதவங்களாம் சொல்றாங்க, அவர் என்னத்த பண்ணாரு, அவர் எதுக்கு நாங்க நம்பணும்? ஏங்க இன்றைக்கு உங்க கை கால்லாம் நல்லா ஆடுதா, பேசுறீங்களா? நீங்க பேசுறீங்களே, அது எப்படிங்க இன்ன வரைக்கும் அவருடைய ஜீவன் ஓடிட்டு இருக்கு உங்களுக்குள்ள, தெரியுங்களா உங்களுக்கு? இன்ன வரைக்கும் அவருடைய ஜீவன் ஓடுறதுனால தான் என்ன பண்றோம், நம்ம சரீரம் நல்லா நடக்குது பாருங்க. அவருடைய ஜீவன் பாருங்க, அதான் எத்தனை பேர் விளங்குது, அவருடைய ஜீவன் இன்ன வரைக்கும் வேலை செய்யுது. ஆனா இதுல என்ன ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, ஆதாம் பாருங்க, இந்த ஜீவ சுவாசத்துல ஒரு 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 பாட்டியை இழந்தான். இழந்ததின் விளைவானால்தான் என்ன ஆகுதுன்னா, இந்த அவருடைய ஆவி ஆத்மா சரீரத்துல இழந்ததின் விளைவுனால்தான் என்ன ஆகுதுன்னா, நோய் வந்துருச்சு, மரணம் வந்துருச்சு, நித்திய மரணம் வந்துருச்சு பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? அதன் விளைவாக தான் என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் இந்த ஜீவ சுவாசத்தை மறுபடியும் பெற்றிருக்கோம்.
ஜீவ சுவாசத்தை மறுபடியும் பெற்றிருக்கிறோம், ஆவி ஆத்மா சரீரத்தில் பெற்றிருக்கிறோம். பெற்றதின் விளைவாக தான் என்ன ஆகுது, நம்ம தைரியமா சொல்ல முடியுது. எப்படி சொல்ல முடியுதுன்னா, நம்ம நோயே இல்லாம வாழ முடியும். இதை வந்து மற்ற யாரும் சொல்ல முடியாது. யாரு? இயேசுவை விசுவாசிக்காதவர்கள் சொல்லவே முடியாது, நாங்க நோயே இல்லாம வாழ்வோம் அப்படின்னு. கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம தைரியமா சொல்ல முடியும், நம்ம நோய் இல்லாமல் வாழ முடியும். ஏன்? ஜீவ சுவாசத்தை இழந்து போன ஆதாம் இயேசு கிறிஸ்து வந்து அந்த ஜீவ சுவாசத்தை நம்ம கொடுத்துட்டாரு. அப்படின்னு கேட்க, அப்ப பிரதர் நான் மரணமே இல்லாம வாழ்ந்துடலாமா? இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஜீவ சுவாசத்தை தேவன் எப்படி கொடுக்குறாருன்னா, ஆவியில கம்ப்ளீட்டா கொடுத்துட்டாரு. ஆவி நீ மறிக்காது பாருங்க, ஆவி நீ மறிக்கவே மறிக்காது. ஆனா ஆத்மாவிலும் சரீரத்திலும் என்ன பண்றாரு, அந்த ஜீவ சுவாசத்தை பாதியா கொடுக்குறாரு. அப்ப மீதி எப்ப பிரதர் கொடுப்பாரு? மீதி வந்து என்னன்னா, இயேசு கிறிஸ்துடைய வருகையின் போது அது ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுவார் பாருங்க. அதான் பைபிள் சொல்லுது பாருங்க, ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல இப்படியா சொல்லுகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனங்கள்ல இப்படியா சொல்லப்படுகிறது. படிக்கிறேன் பாருங்க, ரோமர் எட்டு இருபத்தி மூணுல, அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட, ஆவியின் முதற் பலன்னா என்னது? அந்த ஆவியில வந்து முதல்ல ஜீவசுவாசத்தை பெற்றாச்சு. அதை பெற்ற நாம நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருவதற்கு காத்திருந்து நமக்குள்ள தவிக்கிறோம் பாருங்க. நம்ம தவிச்சிட்டு இருக்கோம், எப்படா வரோம், எப்படா இந்த சரீரம் மீட்கப்படும் பாருங்க. எப்ப மரணம் இல்லாமல் வாழ்வோம்னா, இயேசு கிறிஸ்து வரு வந்தப்பதான் வர வந்து நம்மளை மீட்டுக் கொள்வார். அப்பதான் மரணம் இல்லாத வாழ்க்கை வாழ்வோம். அதோடைய முன் ருசி தான் என்ன? சுகம், தெய்வீக சுகம், வேற ஒண்ணுமே கிடையாது. எத்தனை பேருக்கு விளங்குது? அப்போ நம்முடைய சரீரத்தை பாருங்க, சரீரத்தை பார்த்தாலே தெரியும் தேவன் எப்படி நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார், இந்த சரீரம் எப்படி மீட்கப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து மூலமா இந்த சரீரம் எப்படி மீட்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அப்போ சரீரத்தை எந்த அளவுக்கு தேவன் முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க. இந்த சரீரம் டிசைன் எப்படி ஜீவ சுவாசத்தை கொண்டுதான் இந்த சரீரம் உருவாக்கப்படுது. இந்த சரீரத்துல ஜீவன் ஓடுது பாருங்க. என்ன, தேவன் மண்ணினால கிரியேட் பண்ணி அந்த சரீரத்துக்கு ஒரு ஜீவனை கொடுத்ததுனாலதான் பாரு என்ன பண்றாரு, என்ன ஆகுது, ஆவி ஆத்மா சரீரம் ஒன்றாகுது பாருங்க. இன்றைக்கு தேவனுடைய ஜீவ சுவாசம் கிருபையாய் எல்லா மனுஷங்களுமே மனுஷங்கிட்ட இருக்கிறதுனால தான் பாருங்க, அவங்க கை காலு எல்லாம் நல்லா ஓடுறாங்க ஓடுறாங்க வராங்க பாருங்க. அதுக்கப்புறம் என்ன, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன நடக்குது, அவங்களுக்கு அந்த ஜீவ சுவாசம் இன்னும் கூட கம்ப்ளீட்டா கிடைக்குது பாருங்க. எப்படி இன்னும் அவங்களோட சரீரத்துல வியாதி இல்லாமல் வாழ முடியுது பாருங்க. அதான் பைபிள் சொல்லுது பாருங்க. யோபு யோபு புஸ்தகம், இந்த வசனத்தை நீங்க படிச்சிருக்கீங்களா இல்லைன்னு தெரியல, இதை பார்த்து நம்ம முடிப்போம். யோபு யோபு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, அவன் மாம்சம் அவனில் இருக்கும் அளவும் அதற்கு நோவு இருக்கும். ஏன் இன்னைக்கு நோய் வருது அப்படின்னு சொல்றாங்கன்னா, யோபு யோபுக்கு ஒரு வெளிச்சம் பாருங்க. என்ன, அவன் மாம்சம் அவன் கிட்ட இருக்கிற வரைக்கும், அவன் சரீரம் அவன் கிட்ட இருக்கிற வரைக்கும் நோவு இருக்கும். ஏன்? ஏன்னா அவன் ஜீவசுவாசத்தை இழந்துட்டானே. அப்போ இன்றைக்கு நம்ம ஜீவசுவாசத்தை பெற்றிருக்கோம். யோபுக்கு பாருங்க, அன்றைக்கு அந்த ஜீவசுவாசத்துடைய அந்த அந்த அளவுக்கு வெளிச்சம் இல்லை பாருங்க. இன்றைக்கு நமக்கு அந்த வெளிச்சம் இருக்கு. என்ன, நம்ம ஜீவசுவாசத்தை பெற்றிருக்கோம். இனி நமக்கு என்ன இன்னைக்கு நமக்கு என்ன இல்லை, நோவு இருக்காது. என் மாம்சம் எனக்குள்ள இருந்தாலும் நோவு இருக்காது. ஏன்? அந்த நோவெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டார், இயேசு எடுத்துக்கிட்டார். எத்தனை பேர் சொல்றீங்க? எனக்காக வந்த அந்த ஜீவ சுவாசம், அவர் தான் நம்முடைய ஜீவன் பாருங்க. இயேசு தான் நமக்கு ஜீவன். அந்த ஜீவன் எடுத்துக்கிட்டார், எல்லாத்தையும் எடுத்து நமக்குள்ள என்ன பண்ணிட்டாரு, ஜீவ சுவாசத்தை நமக்கு கொடுத்துட்டாரு. பாத்தீங்களா? எத்தனை பேருக்கு விளங்குது நமக்கு? அதான் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, சீஷர்ல பார்த்து ஊதுவார்ல, பாத்திருக்கீங்களா? சீஷர்ல பார்த்து இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, பரிசுத்த ஊதி பரிசுத்தாவியினர் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லுவார்ல. அது என்ன காட்டப்படுதுன்னா, வேத வல்லுநர் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வந்து ஆதியாகமத்து இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நடந்ததோ அதேதான் இங்கேயும் நடக்குது. ஒரு புதிய மனுஷனை புதுசாவே சிருஷ்டிக்கிறாரு, அப்படியே சிருஷ்டிக்கிறாருன்னு சொல்லப்படுது. இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது நிமித்தம் பரிசுத்தாவியினர் பெற்றிருக்கும். பெற்றதின் விளைவு என்ன? நம்ம சரீரத்துல என்ன, பரிசுத்தாவினர் தெய்வீக சுகத்தை நம்ம கிட்ட அடிக்கடி காட்டுறாரு காட்டுறாருப்பா, நீ தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன்பா, சிலுவையில உனக்காக இயேசு கிறிஸ்து கொடியேற்றி இருக்காருப்பா, கொடியேற்றார் பரிசுத்தாவினர். எத்தனை பேருக்கு விளங்குது? அப்போ உம் ஜீவ சுவாசத்தை கொண்டு நம்முடைய சரீரத்தை தேவன் என்ன பண்றாரா, உயிர்ப்பிக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க? அப்போ இவ்வளோ பண்றாரு பாருங்க. சரீரத்துக்கு ஏங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்? ஏங்க சரீரத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்? தேவன் முக்கிய படுத்துறாருங்க. ஏன்? தெய்வீக சுகத்தை சரீ சரீரம் பெற்றுக்கொள்ளணும். பாருங்க, சாவாமுடைய முன்ருசி தான் என்ன, நோயே இல்லாமல் வாழ்றது. நிச்சயமா மனுஷனுக்கு மரணம் இருக்கு பாருங்க. அந்த மரணம் நோயினால மறிக்க கூடாது மனுஷன். அப்ப பிரதர், அப்ப இத்தனை நாள் வந்து நோய் இல்லாம மறிச்சிருக்காங்களா பிரதர்? எவ்வளவு பேர் மறிச்சிருக்காங்க வேதாந்தத்துல? இன்று பில்லிகிராம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போதகர், அவர் நோய் இல்லாம தான் மறிச்சாரு. அவர் என்ன சொன்னாரு தெரியுங்களா? என்ன பண்ணாரு? கூப்பிட்டாரு, எல்லாரும் கூப்பிடுறாரு, வாங்க வாங்க வாங்க, ஏன் நான் இன்றைக்கு தேவன் என்ன கூப்பிட போறாரு, நான் தேவன்கிட்ட போறேன், என் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு பாருங்க, அழகா படுகிறாரு, அழகா கிளம்பிடுறாரு. என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க சொல்லலாம். உடனே எடு உடனே சொல்லுவாங்க, எலியா வியாதிப்படுத்த, இது எலிசா வியாதிப்படுத்த மரிச்சார். பாருங்க, அதுக்கான ஆன்சர் சொல்றதுக்குலாம் நான் வரல பாருங்க. தேவன் எதை எதை சொல்லிட்டாருன்னா, நோயே இல்லாமல் தான் வாழணும்னு தேவன் சொல்லிட்டார், அவ்வளவுதான். தன் தன் விசுவாசன்படி வாழப்படும் தேவன் சொல்லியிருக்கார். இப்போ நோயே இல்லாம தான் நம்ம வாழணும், நோயே இல்லாம தான் மரிக்கணும். இயேசு கிறிஸ்துவின் வருகை தாமதிக்குமானால் நம்ம நோயே இல்லாம தான் மரிக்கணும். பாருங்க, ஸ்டேவான் எப்படிங்க மரிச்சாரு? நோய் நோயோட மரிச்சாரு இல்ல. ஸ்டேவான் சொல்லிட்டாரு, கல்லடி வாங்கும் போது ஸ்டேவான் என்ன சொன்னாரு? தேவனையே ஆவி எடுத்துக்கொள்ளும் சொன்னோன்னு எடுத்துக்கிட்டாரு. இன்றைக்கு நீங்க நீங்க சொல்ற போறீங்க தேவனையே ஆவி எடுத்துக்கொள்ளணும்னா பாருங்க, நம்மளுக்கு நிறைய வேலை கொடுத்துருக்காரு தேவன். சொன்னா எடுத்து பாரா, நிச்சயமா எடுத்து பாருங்க, தெரியுங்களா உங்களுக்கு? அதனாலதான் பாருங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும் பேசுறது. தேவனி எனக்கு நிறைய வேலையை கொடுத்துருக்கீங்க, அதனாலதான் பாருங்க நான் அடிக்கடி சொல்லுவோம் என்னுடைய பிரேயர்ல, நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேல வாழ வைப்பாருன்னா என்ன அர்த்தம்? நூத்தி இருபது ஆண்டுகள்னா என்ன? சும்மா இருக்கக்கூடாது பாருங்க. நூத்தி இருபது ஆண்டுகள் நல்லா வாழணும் பாருங்க. நூத்தி இருபது ஆண்டுகள் எப்படி வாழணும்?
பேரன் தை பேரன் கையை பிடிச்சிட்டு பேரன் தடியை கொடுத்துட்டு ஆஹ் அப்படிலாம் வாழக்கூடாது பாருங்க. நூத்தி இருபது ஆண்டுகள் எப்படி வாழணும்? நீங்களே என்ன பண்ணணும்? உங்களுடைய ஒர்க்கை நீங்களே பண்ணணும். உங்களுடைய ஒர்க்கை நீங்களே பண்ணி நீங்களே வேலை செய்யணும் பாருங்க. அப்படிதான் வாழணும் பாருங்க. நான் அதை விசுவாசிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் முடிச்ச பிறகு தேவன்கிட்ட சொல்லணும், கர்த்தாவே நான் ரெடி, என்னை கூப்பிடுங்க. அப்ப பாருங்க, நம்ம சரீரத்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு பாருங்க. மனுஷன் ஆவியா இருக்கிறான். அந்த ஆவியான மனுஷனுக்கு ஒரு என்ன சரீரம், ஒரு வடிவமைப்பு கொடுக்குறார். அந்த வடிவமைப்பு தான் என்ன சரீரம். அந்த சரீரத்தையும் எப்படி எப்படி அந்த சரீரத்துக்கு ஒரு ஜீவனை கொடுக்குறாருன்னா அவருடைய ஜீவ சுவாசத்தையே கொடுக்குறாரு. ஏங்க சுகமா வாழணும் பாருங்க. ஆதாம் பாருங்க, நோயே இல்லாம இருந்தாங்க சரிங்களா? பாவம் வரத்துக்கு முன்னாடி ஆதாம் பாருங்க, ஏதாச்சும் பைபிள்ல ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. நோய் இருந்து நோயோட ஆதாமுக்கு வந்து தலைவலி இருந்தது, தேவன்ட்ட அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தா எனக்கு தலைவலி இருக்கு. ஆஹ் இல்ல ஒண்ணுமே இல்லை பாருங்க. பிசாசு வந்தனால தான் அவனுக்கு தலைவலி வந்தது. அவனுக்கு தலைவலி, அவன் குடும்பத்துல தலைவலி. யோசிச்சு பாருங்க. அப்போ எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தேவன் நம்முடைய சரீரத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறார் சொல்லாமா? தேவரீர் என் சரீரத்தை நீங்க இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த அளவுக்கு பாருங்க, ஜீவ சுவாசத்தை சரீரத்துல உங்களுடைய ஜீவ சுவாசத்தை என் சரீரத்துல ஊதிருக்கீங்க. அந்த ஜீவ சுவாசத்தை இழந்து போன ஆதாம், ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மறுபடியும் அந்த ஜீவ சுவாசத்தை என் சரீரத்துல வச்சு எனக்கு நோயே இல்லாம வாழ எனக்கு கிருபை தந்திரியா, அதற்காக ஸ்தோத்திரம். எத்தனை பேர் சொல்றீங்க இன்றைக்கு? ஆமென். அப்பேற்பட்ட தேவனை ஆராதிக்கிறோம். வருகிற வருகிற காலங்கள்ல நம்ம இன்னும் அந்த சரீரத்தை பற்றி ஆழமாய் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.